For the three magical words, I am pregnant. Experience the miracle at A R C.
சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என் பொண்ணை பார்த்து நேராகவே கருப்புமான்னு என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. இவ்வளோ பெரிய பொண்ணு, அறிவான பொண்ணு இந்த வயிற்றுல சுமந்திருக்கனேன்னு நான் பெருமையோடு இருக்கேன். ஆனால் இந்த கலரால் நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அதுக்கு காரணம், வீடு இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குன்னா ஒடியாடுறாங்க. ஆனால் பெத்தவளாக இருந்து ரொம்ப கவலைப்பட்டேன், அழுதேன். இதுக்கெல்லாம் வந்து இந்த Aranthangi Nisha என் பொண்ணு பேர் எடுத்து கொடுத்துட்டா பாருங்க,
எதுக்குமா மீடியாலாம் மீடியாலாம் வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நிறைய வரும்ல.
வருது.
அந்த மாதிரி டைம்ல எப்படிமா ஒரு ஒரு அம்மாவா நீங்க அதை எப்படி பார்ப்பீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க ஃபர்ஸ்ட்?
அவ்வளோ சொல்ல முடியாத வார்த்தைகள் நிறைய என் பொண்ணால் எனக்கு.
ஆனால் இதில் ஒரு எனக்கு ஒரு சின்ன வருத்தம் அறந்தாங்கிலே வந்து,
அது நைட்டில் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வரும்பொழுது என் பொண்ணு கரண்ட் இல்லாமல் தனியாக வர்றாளே.
அதாவது இப்போ என்னுடைய மகன் நிஷாங்கிறது போக நிஷாவோட தகப்பனார் நிஷாவோட தாய் அப்படிங்கிற ஒரு பேர்.
இந்த கலரை சொன்னவங்களாம் இந்த மீடியா மூலமாக பார்க்கணுமுங்க. என் பொண்ணு மாதிரி எங்களை அன்பாய் ஒரு பெத்த தாய் தப்பனை ஒரு என் பொண்ணு வச்சிருக்கிறது எடுத்துக்காட்டாக இருக்கணுமுங்க.
ஸோ மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி வந்தாச்சு. பட் இங்கே வந்து nisha அக்கா வீடு எங்கேன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக சிங்கப்பெண்ணே ஷோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. பட் இந்த விமென்ஸ் டே அதுமா சிங்கப்பெண்ணே ஷோ நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலான் இருக்கோம். Because சிங்கப்பெண்ணேன்னு சொல்லும் போது கண்டிப்பாக ஒரு ரொம்ப பொருத்தமான ஒரு பர்சன் தான் நம்ம எடுக்கணும். விமென்ஸ் டேன்னு சொல்லும் போதில் கண்டிப்பாக நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க அக்கா. ஸோ இன்னைக்கு அக்காவை இன்டர்வியூ எடுக்கல எங்கள் எல்லாருக்குமே ஆஸ் அ டீம் ரொம்ப சந்தோஷம். பட் இவ்வளோ தூரம் வந்து எனக்கு அட்ரஸ் தெரியல. ஸோ அங்கே அக்கா இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டு பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க போகலாம். இங்கே aranthangi nisha அக்கா வீடு எங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஓகே, ஸோ சூப்பராக இருந்தது இளநீ. ஸோ இளநீ முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கிளம்ப போகிறோம். ஸோ nisha அக்கா வீட்டுக்கு தான் நம்ம எல்லாரும் போக போகிறோம். ஓகேங்களா, வாங்க போகலாம்.
வாங்க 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 அப்படி நீங்க வாங்கன்னு கூப்பிடுங்க. This is my area பாட்டி, நாங்க இன்னும் பாரம்பரியமா வச்சிருக்கோம். வாங்க கண்டிப்பா உள்ள வாங்க, உள்ள வாங்க.
So viewers, அடுத்தது நம்ம யாரை சந்திக்க போறோம்னா, கண்டிப்பா இன்னைக்கு nisha அக்கா இந்த அளவுக்கு இருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா அவங்க இல்லைன்னு தான் சொல்லணும். So I'm so happy to welcome Nisha அக்காவோட அப்பா அம்மா. வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு மகளிர் தினம் அதுமா உங்க வீட்டில் உங்க கூட நான் இருக்கிறதே பெரிய விஷயம். So thank you so much.
உங்கள் கூட இருக்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ஆ ரொம்ப தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த ப இந்த மகிழ்ச்சி வந்து எங்கள் பொண்ணால் இந்த கிடச்சிருக்குடா. ரொம்ப சந்தோஷம்டா.
கண்டிப்பா இல்ல.
நீங்கள் வந்து எங்களையெல்லாம் எங்கள் பொண்ணு இல்லைன்னா எங்களை பார்க்க வந்திருக்க மாட்டீங்களே, எங்கள் பொண்ணால் தானடா வந்திருக்கீங்க இங்கே.
ஐயோ,
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களோட எங்களுக்கு தான்டா சந்தோஷம்.
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் அப்பா கிட்ட தான் ஆரம்பிக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக.
இன்னைக்கு வந்து அக்கா வந்து இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பட் சின்ன வயசுலேருந்து நீங்கள் தான் அவங்கள கூட இருந்து பார்த்துட்டே இருக்கீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் இல்லையா? ஸோ சின்ன வயசுலேருந்து அவங்க கஷ்டப்பட்ட விஷயம்னா அது என்னவா இருக்கும்ப்பா?
கஷ்டப்பட்ட விஷயம்லாம் வந்து ஒவ்வொரு நேரத்தில் அந்த pattimandram போயிட்டு அந்த டயத்தில் வரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இங்கேருந்து ஒரு மணி ஒன்றரை மணிக்கெல்லாம் போய் நம்ம போய் கூட்டிகிட்டு வரும்போது ஒரு பெண்ணாக இருந்து படிப்படியாக முன்னேறணும்.
ம்
இப்போ வந்து ஒரு பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நேரத்தில் இந்த எத்தனையோ குற்றங்கள் நடக்குதுன்னா அந்த மாதிரி நேரத்துலலாம் ஒரு தகப்பனாக போய் விடிய விடிய போய் அவனை போய் நிற்கணும், கூட்டிகிட்டு வரணும். அந்த மாதிரி படிப்படியாக ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து அறந்தாங்கினா, அதாவது இப்போ என்னுடைய மகன் நிஷாங்கிறது போக நிஷாவோட தகப்பனார் நிஷாவோட தாய் அப்படிங்கிற ஒரு பேர், அதே மாதிரி அறந்தாங்கிக்கு ஒரு பேர்.
ம்
ஆனால் இதில் ஒரு எனக்கு ஒரு சின்ன வருத்தம், அறந்தாங்கிலே வந்து நிஷாவுக்குன்னு ஒரு பாராட்டு விழா யாருமே இது வரைக்கும் நடத்தலை. இல்லை இரு வரேன் இரு. அது அதாவது வந்து என்ன, ஒரு பெண் வந்து ஒரு முன்னேற்றத்தை வந்து யாருமே அதை பாராட்டுறாங்க இல்லை. அவங்க பாராட்டணும் எப்போவுமே.
ம்
அவங்க பாராட்டினா தான் அவங்க வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். இப்போ கஜா புயல் அப்போ எத்தனையோ தடைகள், யாருமே அது விளம்பரப்படுத்தலை. விஜய் டிவியில் விளம்பரப்படுத்துனாங்க, அது வேறு விஷயம். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து நன்மை, ஒரு மகளால் வந்து இவ்வளோ பேர் வாழ்கிறாங்க, எத்தனையோ ஃபோன் கால் வரும், கரண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லாத நேரத்தில் கூட அந்த பிள்ளை கஷ்டப்படுது. எனக்கு அப்போல்லாம் வந்து ரொம்ப பயமாக இருக்கும், ஒரு பெண்ணாக இருந்து ரெண்டு பேரும் ஓடுறாங்களே எப்படி அப்படின்னு.
ம்
நான் கூட சில நேரத்தில் சொல்லுவேன், ஏம்மா அந்த மாதிரி போகிறோம்மா கஷ்டப்படுறாங்க, அது பார்த்தா அது உடம்பு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுச்சு
நான் ரொம்ப கஜா புயலில் ரொம்ப ஹெல்ப் மைண்ட் அவளுக்கு.
ரொம்ப வந்து. அந்த மாதிரி என்ன கரண்ட்டு கிடையாது
ரொம்ப அப்போ அவள் ஒரு குழந்தைய என்கிட்ட விட்டுட்டு, அவள் ஹஸ்பண்டை விட்டுட்டு, அவள் குழந்தைய விட்டுட்டு இந்த மக்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு ஜென்ஸ் என்ன செய்ய முடியுமோ அவளுடைய காரை எடுத்துக்கிட்டு பின்னாடி ஒரு லாரி வரும், லாரி நிறைய ஜாமான், லாரி நிறையா சின்ன சின்ன திட்டமாக கொஞ்சம் ஜாமான் எடுத்துகிட்டு போகல.
ம்
அவள் ஹஸ்பண்ட் அங்கே சாப்பாட்டுக்கு கஷ்டம். எங்கள் வீட்டில் பதினெட்டு நாள் கரண்ட் இல்லாமல் நாங்கள் ரொம்ப பையனை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டோம். ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம் நாங்கள்.
அந்த நேரம், ஜுரம் அந்த நேரத்தில் அம்மா அப்படின்னு சொல்லலாம்.
கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை. கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, எங்களை அவ நினைக்காம வெளியில் வந்து கரண்ட் இல்லாமல் தண்ணி இல்லாமல் உணவு இல்லாமல் முதியோர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, அப்பா அம்மாவை நீங்கள் எப்படியாவது நீங்கள் பார்த்துக்கங்க, நீங்கள் எப்படியோ என் பிள்ளைய பார்த்துக்கங்கன்னு இதெல்லாம் விட்டு தாண்டி லாரி முன்னாடி அவள் போவா, பின்னாடி ஒரு லாரி போவோம். லாரி நிறைய ஜாமான். அதை காலையில் மார்னிங் போயிட்டு நைட்டு நள்ளிரவில் ரெண்டு மணிக்கு வருவா.
இதில் எவ்வளோ தடை,
போகிற இடத்துல கரண்ட் இல்லை. அவள் ஒரு பொண்ணாக இருந்து இவ்வளோ ஒரு தைரியமாக
அதுவே ஒரு சாதனை தான்.
அது நைட்டில் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வரும்பொழுது என் பொண்ணு கரண்ட் இல்லாமல் தனியாக வர்றாளே அப்படின்னு நான் அம்மா கவலையோடு பயந்து வீட்டில் இருப்பேன்.
விடிய விடிய உட்காந்துருக்கும்.
அப்போ அவள் ஒரு துணிவோடு வந்து ஒரு கம்பீரமாக இறங்குவா என் பொண்ணு. என் பொண்ணு நள்ளிரவில் இறங்கும் போது கூட ஒரு சோர்வோடு இறங்க மாட்டாள். இவ்வளோ டைம் வந்து கரண்ட் இல்லாத இடம், கஷ்டமான இடம், அங்கே போயிட்டு நம்ம புள்ள வரும்பொழுது சோர்வோடு வருவான்னு நாங்கள் கவலையாக இருப்போம். ஆனால் சோர்வுனா என் பொண்ணுக்கு என்னன்னு தெரியாது. ரொம்ப கம்பீரமாக வந்து இறங்குவா. அதுக்கு காரணம் எல்லாருக்கும் நம்ம உதவி செஞ்சுருக்கோம், நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம், நம்மளால் இன்னைக்கு வந்து மெழுகு வறுத்து வாங்கி கொடுத்து அந்த வெளிச்சத்தோடு உட்காந்துருந்தாங்க அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியோடு வீட்டுக்குள்ளே வருவா.
ம்.
நாங்கள் எப்படி இருக்கோம்னு அவள் கவலைப்பட மாட்டாள். வெளியில் உள்ளவங்களுடைய கஷ்டத்தை தீர்த்துட்டு உள்ளே வந்து அம்மா எல்லோரும் நிறைவாக இருக்குது, எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துட்டேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு அடுத்து தான் குடும்பத்தை கேட்பா.
வாவ்!
இப்படி ஒரு பொண்ணை பெற்றிருக்கமே, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பொண்ணை பெற்றிருக்கமேங்கிற பெருமையோடு நாங்கள் இருக்கோம்.
சூப்பர், சூப்பர், சூப்பர்மா. ஸோ கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்கணும். Because மீடியானும் போதே வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஒரு பயம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது.
கண்டிப்பாக.
பெண்கள், அதுவும் முக்கியமாக பெண்கள் மீடியாவில் என்ட்ரு ஆனா ஏதோ ஒரு சின்ன ஒரு பயம்.
ஆ
ஸோ அன்னைக்கு என்னைக்குன்னா உங்களுக்கு தோணுச்சாப்பா மீடியா வந்து ஓகே நம்ம பொண்ணை நம்ம அமுச்சு விடலாம், மீடியாவில் இரு தைரியம் இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு தாட் உங்களுக்கு இருந்ததா?
ம்
அது டோட்டலாகவே என் மக தைரியமான பொண்ணு தான். ஒரு நான் வந்து பொண்ணாக நினைக்கிறது இல்லை, அதை பையனாக தான் பார்க்குறது.
ம்.
ஒரு செல்லை வச்சுட்டு உலகமே சுற்றுற சுற்றி வர்ற ஆள் அது. அதனால் வந்து நம்ம வந்து அதுக்கு பயமுறுத்த வேண்டிய பயமோ இதுவோ எதுவுமே இருக்காது. அதுக்கு நல்ல துணிச்சலான பொண்ணு, அதைத்தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா வந்து அது யாராக இருந்தாலும் போட்டா பேசும், நல்லாவும் பேசும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையிலையும் அது பேசும். தப்புனா கரெக்டாக பேசிடும்.
ம்.
அது நானாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீ செய்கிறது தப்பு, என் கூட நல்லா சண்டை போடும். அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு நல்ல அழகான பொண்ணு, அழகான ஒரு ராஜேஷின்னு சொல்லலாம்.
நம்ம வெளியில் போகும்பொழுது முக்காடு இல்லாமல் போகக்கூடாது. அதே டைமில் அவரோட ஏஜ் அப்படி. ஏன்னா பெற்ற அம்மாவாக இருந்தால் கண்டிப்பாக எல்லா அம்மாவும் நினைக்கிற மாதிரி நான் நினச்சேன்.
ம்.
என் பொண்ணு வெளியில் போகிறாளே அவளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுமே நினைக்கும் போது என் பொண்ணு என்கிட்ட சொல்லிட்டு போனான், அம்மா நான் உங்களுக்கு பொண்ணு கிடையாதும்மா, வீர பெண்ணுமா அப்படின்ட்டு போனான்.
ஓ!
ஒரு பொண்ணு நீங்கள் நினச்சி நீங்கள் கவலை, நான் கவலைப்பட்டேன், ஃபீல் பண்ணேன்.
ம்.
நம்ம பொண்ணு வெளியில் போகும்பொழுது நான் அழுதேன். நள்ளிரவில் வருவாளே பேச்சாளராக போயிட்டு எப்படி வருவான்னு பயந்து அழுகும் பொழுது, அம்மா நான் உங்களுக்கு பொண்ணு கிடையாது, நான் வீர பெண்ணுமா அப்படின்னா. ஒரு ஒரு பொண்ணு வந்து தாயோட பேசும்போது பயந்து பேசினா தானே நான் பயப்படுவேன்.
கண்டிப்பா.
என் மகன் என்கிட்ட பேசும்பொழுதே கணீர் கணீர்னு ஒரு போல்டாக பேசுவாள். அப்போ பெத்தவ நான் எப்படி இருந்து போயிருப்பேன்?
ம்.
ஓ, நம்ம பொண்ணு ரொம்ப தைரியமாக இருக்கா, நம்ம பயம் காட்ட வேண்டாம்.
இப்போ எப்படி பேச்சு வந்ததுன்னு கேள்விப்பட்டீங்களா?
ம். அதுதான்.
இப்போ எப்படி பேச்சு வருது கேள்விப்பட்டீங்களா?
அதுதான்ப்பா நான் ஆக்சுவலா கேட்க வந்து ஆமா பேச்சு இங்க இருந்து தான் வந்தது.
நம்ம பயம் காட்ட வேண்டாம்,
இந்த கணீர் தான் அங்கே வந்துருக்கு.
ம்.
நம்ம பயம் காட்ட வேண்டாம். ஒரு வீர பெண்ணாக நம்மளும் இருப்போம். அவள்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயமும் நிறையா இருக்குது, எனக்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயமும் அவள்கிட்ட நிறையா இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருமே தாயும் பொண்ணுமே வீரமாக இருக்கிறோம். பயத்துக்கே வேலை இல்லையே.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ கூட சமீபத்தில் நான் உடம்பு சரியில்லை, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாத போது நாங்கள் ஆஸ்பத்திரியில் உட்காந்துருந்தோம். அப்போ அங்கே ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அப்போ கேட்டாங்க, நீங்கள் nisha அப்பா அப்படின்னா. ஆமாம் nisha அப்பா. எனக்கு முன்னாலேயெல்லாம் முந்நூறு நானூறு இருக்குமா சுகரு, இப்போ வந்து உங்கள் மக பேச்சை கேட்டதுலேருந்து சுகர்லாம் இறங்கிருச்சு, வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போயிரும்னு சொன்னாங்க.
ஆ.
அது உங்கள் மகன் மூலியமாக எனக்கு ஒரு சுகர் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது.
ஆ.
அப்போ டாக்டர் அங்கே உட்காந்து நின்னார். அப்போ எங்கள் பொழப்பையே கெடுத்துருவீங்க போல இருக்குது. இந்த மாதிரியான காமெடியெல்லாம், இந்த மாதிரி நிறைய காமெடி, அதாவது வந்து நம்ம சிரிக்க சிரிக்க நம்ம சிந்திக்கணும், சிரிக்கணும்.
<laughs>
அந்த மாதிரி பல பேரை சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை என் மகள்கிட்ட இருக்குது.
கண்டிப்பா.
இன்றைக்கும் அன்றைக்கும் சிரிக்க வைக்கும்.
ம்.
சின்ன பிள்ளையிலே நல்லா வாய் பேசும், துடுக்காக பேசும். ஏன்னா நம்ம வளர்க்கலை, அவங்க தான் வளர்த்தாங்க, எங்கள் அண்ணன் வளர்த்தாருங்கிறத விட நம்ம வந்து வெளியிலே இருந்ததுனால நம்ம வந்து இப்போ இந்த ஒரு அவ அதுக்கு பதிலாக நான் என் ப அவ ப மகளோட பிள்ளைய நான் வளர்க்குறேன்.
ம். சூப்பர், சூப்பர்ப்பா.
இப்போ இங்கே ஒரு பத்து வயசு பையன் வந்தான் பார்த்தீங்களா, இவனை நான் வளர்க்குறேன்.
ஆமா. சூப்பர். ஸோ ஒரு சின்ன கிராமத்துல இருந்து இன்னைக்கு nisha அக்காவால அறந்தாங்கிக்கே ஒரு தனி பேர் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும்.
ஆ ம் கண்டிப்பாக
அதுதான் உண்மை.
கண்டிப்பாக.
அது நாங்க எல்லாருமே கூட இருந்து உங்க பார்த்துருக்கோம் அக்காவோட வளர்ச்சியை.
ம்
ஸோ நீங்க எப்படிம்மா அதை பாக்குறீங்க இன்னைக்கு?
இது பார்க்குறதுனா இது கண்கள் இது என்னால் சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சியில் இருக்கோம் நாங்கள். இவ்வளோ நம்ம என் வயிற்றுல பிறந்த பொண்ணு இப்படி அறந்தாங்கிக்கு aranthangi nishaன்னு, அறந்தாங்கியில் எத்தனையோ லட்சம் பேர் பிறந்திருக்காங்க. இருந்தாலும் aranthangi nishaன்னு கூப்பிடும் பொழுது நாங்கள் ஒரு, எனக்கு வயசு ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த மகிழ்ச்சியில் நாங்கள் இருக்க இருக்க இன்னும் நூறை தாண்டுவோம் போல் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியில் இருக்கோம். எங்கள் பொண்ணால் மகிழ்ச்சியாக இருக்கோம்.
ம்.
அறந்தாங்கி ஒரு ஊருக்கே பேர் எடுத்து கொடுத்த அந்த பொண்ணை நம்ம பெற்றதுக்கு எவ்வளோ பெரிய பெருமை எங்களுக்கு, எங்களுக்கும் பெருமை, இந்த அறந்தாங்கிக்கும் பெருமை.
கண்டிப்பா. சூப்பர், சூப்பர்மா.
ஆ
கலர்ன்ற ஒரு நிறம்ன்ற ஒரு விஷயம் வரும்போது வந்து கண்டிப்பா இந்த சொந்தக்காரா இருக்கட்டும், இல்ல மக்களா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து இவங்க கருப்பா இருக்காங்க இந்த மாதிரிலாம் ஒரு டைம்ல போச்சு.
கண்டிப்பாக இருக்கு. ஆ ஆ உண்மை. ஆ போச்சு.
ஆனா கருப்பு ஒண்ணுமே இல்லை, திறமை இருந்தா போதும் யான்னு அதை பிரேக் பண்ணி இன்னைக்கு இன்னமும் போயிட்டே இருக்காங்க இந்த சிங்கப்பெண்ணுன்னு தான் சொல்லணும்.
ஆ ம் ஆ போகிறாங்க. கண்டிப்பாக.
ஸோ நீங்க அதை பத்தி என்னம்மா சொல்ல விரும்புறீங்க ஒரு டைம்ல?
நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன்ப்பா. ஆ ரொம்ப ஃபீல் பண்ணேன். இப்போ கூட அது அதை பற்றி பேசினாலே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். இருங்க ஒரு நிமிஷம்.
கருப்புங்கிறதுங்கிறது வேற.
அது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என் பொண்ணை பொண்ணு பார்க்க ரெண்டு பேர் வந்திருந்தாங்க.
ம்.
பொண்ணு பார்க்க வந்திருக்கும் போது ஒரு தாய் வந்து ரொம்ப பெருமையாக நம்ம பொண்ணை பார்க்க வந்திருக்கான்னு மகிழ்ச்சியோடு நின்னேன் அந்த இடத்துல. அப்போ வந்து உங்கள் பொண்ணு நேர்லையே சொல்லிட்டு போனாங்க. இதில் நான் இதை சொல்கிறது மூலமாக யாருமே இதை சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ப்ளீஸ்மா, கண்டிப்பா பதிவு பண்ணு.
சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என் பொண்ணை பார்த்து நேராகவே கருப்புமான்னு என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. உங்கள் பொண்ணு கருப்பு, என் பொண்ணு எம்பிஏ படிச்சிருக்கா, சரி டேலண்ட்டு சின்ன வயசுலேருந்து. எழுத பேச்சாளராக பிபிஏ படிக்கும்போதும் சரி, எம்பிஏ படிக்கும்போதும் சரி, சரியான பேச்சாளர், சரியான அறிவு, அவ்வளோ சொல்ல முடியாத வார்த்தைகள் நிறைய என் பொண்ணால் எனக்கு அவ்வளோ திறமை. நான் பெத்த மகனால் என் குடும்பமே பெருமையோட மகிழ்ச்சியோட இவ்வளோ பெரிய பொண்ணு, அறிவான பொண்ணு இந்த வயிற்றுல சுமந்திருக்கனேன்னு நான் பெருமையோட இருக்கேன். ஆனால் இந்த கலரால் நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அதுக்கு காரணம் இந்த பொண்ணு பார்க்க வந்தவங்க. பொண்ணு பார்க்க வந்துட்டு ரெண்டு பேரும் அந்த மாதிரி வந்தாங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணு எம்பிஏ படிச்சிருக்கணும்னா ஒடியாருவாங்க, வீடு இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குன்னா ஒடியாடுறாங்க. ஆனால் இந்த பொண்ணு கருப்பாக இருக்குன்னு சொன்ன உடனே கருப்புனா எனக்கு வேண்டான்னு ரெண்டு பேர் சொன்னாங்க. அப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். நான் ஒரு பெத்தவளாக இருந்து ரொம்ப கவலைப்பட்டேன், அழுதேன். இதுக்கெல்லாம் வந்து இந்த aranthangi nisha என் பொண்ணு பேர் எடுத்து கொடுத்துட்டா பாருங்க, அந்த கலரெல்லாம் என்னங்க கலரு. இப்போ அவங்க பார்க்கணும் இந்த மீ இந்த மீடியா மூலமாக இந்த உங்கள் பேச்சு, இந்த நீங்கள் இந்த பேச்சு என் நான் சொல்கிறது மூலமாக நீங்கள் வெளிக்காட்டுங்க இந்த கலரை.
இல்லை ஒரு நிமிஷம்.
இந்த கலர் இல்லைங்க, அவளுடைய அன்பு என்னங்க, அவளுடைய ஹெல்ப் வேண்டி என்னங்க, அவளுடைய உதவி என்னங்க பிறருக்கு. அன்னைக்கு வந்து அன் nisha அன்னைக்கு இந்த தெருவுலையும் சரி, இந்த ஸ்கூல்லையும் சரி, இந்த காலேஜ்லையும் சரி, என் பொண்ணு எவ்வளவு பணிவாக இருந்தாலோ அதே nisha தான் இன்னைக்கு வரைக்கும். அந்த பணிவு இன்னும் அவள் உயர்ந்துக்கிட்டு இருக்காங்க என் பொண்ணு. இந்த கரு இந்த பணிவுங்கிறது வந்து எல்லாருக்கும் வரணும், அது பெண்களுக்கு அதிகமாக வரணும். என் பொண்ணு சின்ன வயசில் எப்படி பணிவாக இருந்தாலோ அதே பணிவு இன்னைக்கு aranthangi nishaன்னு கையில் வந்தாலும் அதே பணிவு இருக்குங்க என் பொண்ணுக்கிட்ட. என் பொண்ணு மாதிரி எங்களை அன்பாய் ஒரு பெத்த தாய் தப்பனை ஒரு என் பொண்ணு வச்சிருக்கிறது எடுத்துக்காட்டாக இருக்கணுமுங்க. என் பொண்ணு எங்கள் எங்கள் ரெண்டு பேரும் அப்பா அம்மாவுக்கு காலுக்கு செருப்பாக நடக்கிறாங்க. என் பொண்ணு சம்பாதிக்கிற உழைப்பை முதல் பணத்தை எங்கள் அப்பா அம்மாட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என் பொண்ணு போகாத நாடே கிடையாதுங்க. அனைத்து நாட்டுடைய பணத்தையும் கொண்டாந்து அம்மா அப்பான்னு இந்த நாட்டுடைய பணத்தை பாருங்க, இந்த பணத்தை நீங்கள் பாருங்கம்மா. இந்திய பணத்தை பார்த்துருக்கீங்க, கனடாவை பாருங்க, ஆஸ்திரேலியாவை பாருங்க, அமெரிக்கா பாருங்க, சிங்கப்பூரை பாருங்க, மலேசியாவை பாருங்க. நாங்கள் எந்த நாடும் பார்த்ததில்லைங்க, நாங்கள் பார்த்ததில்லை. எந்த நாட்டுடைய பணத்தையும் நாங்கள் பார்த்ததில்லைங்க. இந்த நாட்டோட எல்லா நாட்டுடைய பணத்தையும் என் பொண்ணு எங்கள் கையில் கொண்டாந்து கொடுத்து அம்மான்னு இந்த பணத்தை கொடுக்கும் பொழுது நான் ஆனந்த கண்ணீரோட நான் பெத்த மகன் நல்லா இருக்கணும்னு எங்கள் அல்லாட்ட நான் கேட்பேங்க. இதோட எனக்கு என்னங்க பெருமை வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த கலரை சொன்னவங்களாம் இந்த மீடியா மூலமாக பார்க்கணுமுங்க.
இந்த மாதிரி ஒரு பொண்ணை பெற்றதுக்கு எனக்கு என்ன வேணும் இனிமேல்? என் பொண்ணு தாயும் தகப்பனையும் சொர்க்கத்தில் வச்சுருக்க மாதிரி வச்சுருக்காளேங்க. இந்த பொண்ணுக்கே பெருமை, இந்த பெண்களுக்கே பெருமை எடுத்துக்காட்டா என் பொண்ணு இருக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா.
அதே மாதிரி உதவக்கூடிய எண்ணங்கள் வந்து மனசில் வெள்ளையாக இருக்கும். உருவம் கருப்பாக இருக்கலாம், மனசு கருப்பாக இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
ம அதே மாதிரி நிறையா ஸ்கூலுக்கு இந்த இப்போ நீங்கள் இப்போ டிஎஃப்சி ஸ்கூலை இப்போ எடுத்தீங்க, என் மகனுடைய முயற்சியில் அந்த ஸ்கூல் பிள்ளைங்க பூரா வாழ்த்துங்க. இன்றைக்கி அதை கட்டி கொடுத்துருக்கு. அந்த எல்லாருடைய டொனேஷன் மூலியமாகவே அது வந்து செஞ்சுருக்காங்க. அதே இன்னொன்று, அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் இன்றைக்கி ஒரு சில நேரங்களில் ஃபோன் வரும், இந்த மாதிரி அக்கா இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி வசதி இல்லைக்கா, ஏதாவது செஞ்சு கொடுங்க, வேலை வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி ஒரு நல்ல குணங்கள் அதுக்கு இருக்குது. அதுதான். ரெண்டாவது வந்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு கணவன் வந்து எந்த அளவுக்கு துணையாக இருக்கிறானோ அது வந்து என் மக வாழ்க்கையில் என் மாப்பிள்ளை இருக்கார்.
அதுதான் அடுத்த கேள்வியா நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ஏன்னா ஏன்னு கேளுங்க, ஒரு ஒரு கணவன் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போன பெண்ணை வந்து யாருமே வந்து ஒரு மீடியாக்குள்ளே நுழைய விட மாட்டாங்க.
கண்டிப்பா.
தங்கச்சி பையனாக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா சிறு வயசுலேயே அவனும் இங்கே தான் பிறந்தான். இப்போ என் மாப்பிள்ளை மகளோட கணவர் வந்து இங்கே தான் பிறந்து வளர்ந்தாப்புல. அதனால் வந்து அந்த வேறுபாடுகள் எங்களுக்குள்ளே இல்லை.
ம்.
அதனால் வந்து ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் இப்போ வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு நல்ல நிலைமையில் இருக்காங்க. இப்படியே போகணும் அந்த வாழ்க்கை. ஃப்யூச்சர் வந்து அவங்களுக்கு எப்படியுமே நல்லா இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை.
சூப்பர். ஸோ நிறைய நம்ம அக்காவை பற்றி பேசியாச்சுமா. ஸோ ஒரு கண்டிப்பாக உங்கள் மாப்பிள்ளையை பற்றி நம்ம பேசியே ஆகணும்.
ம்
ஏன்னா அதாவது பிறந்த வீடோட புகுந்த வீட்டில் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்தாதான் இன்னைக்கே ஒரு பெண் தனியாக அங்கே சாதிக்க முடியும்.
கண்டிப்பாக. ம் ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒரு ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும் போது இந்த சப்போர்ட் அண்ணா கிட்டேருந்து எவ்வளோ தூரம் வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வருது. என் மருமக பிள்ளைகிட்ட இருந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருதுமா.
ம்.
நாங்கள் எவ்வளவு தூரம் சப்போர்ட்டாக இருக்கமோ, எவ்வளவு அன்பாக இருக்கமோ, அந்த அளவுக்கு எங்கள் மருமக பிள்ளை இருக்காங்க. ஒரு பர்சன்ட் கூட குறையலை. இப்படி ஒரு மருமக பிள்ளையை ஆண்டவன் கொடுத்ததுக்கு நாங்கள் ஆண்டவன்ட்ட என் மகளும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, என் மருமக பிள்ளையும் சந்தோஷமாக இருக்காங்க, அதோடு அவங்க ஃபேமிலியும் சப்போர்ட்டாக இருக்காங்க.
சூப்பர்.
எங் அவங்க மாமியார் மாமனார் எல்லாருமே அவளுக்கு ஆண்டவன் கொடு கொடுத்த கிஃப்டாக தான் இருக்கணும். அவளுடைய மனசுக்கு பெத்த வீட்லேயும் சப்போர்ட்டு, புகுந்த இடத்துலையும் சப்போர்ட்டு, கணவரும் சப்போர்ட்டு. அப்படிங்கும்போது அந்த பொண்ணு எப்படி இருப்பா? ரொம்ப ஹையாக இருக்கா, அவள் மகிழ்ச்சியாக வாழ்கிறா என் பொண்ணு.
அதாவது அதாவதுமா இல்லைம்மா, சுட்டு கொடுத்து வாழ்வதை விட விட்டு கொடுத்து வாழ்கிறது தான் அந்த வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு போய்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த வாழ்க்கை. அதாவது நிம்மதியாக இருக்காங்க எல்லாருமே, இப்போ நிம்மதியாக இருக்காங்க.
சூப்பர். ஸோ இன்னொரு ஒரு விஷயமா, ரிலேட்டிவ்ஸ்ன்னும் போது இந்த சொந்தக்காரங்கெல்லாம் வந்து மீடியாவுக்கு போனால் ஒரு பின்னாடி ஒரு கமெண்ட் வரும், எதுக்குமா மீடியாலாம் மீடியாலாம் வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நிறைய வரும்ல.
ஆ ஆமாம், கண்டிப்பாக இருக்கு, இருக்குமா. ம்
அந்த மாதிரி டைம்ல எப்படிம்மா ஒரு ஒரு அம்மாவா நீங்க அதை எப்படி பார்ப்பீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க ஃபர்ஸ்ட்?
வருது. ம் இல்லை, அது கொஞ்சம் பொறுமையாக தான் பார்த்துக்கிற மாதிரி வருது. அதோட நான் முஸ்லீம்ஸுங்கும்போது கொஞ்சம் முக்காடு போடணும், உள்ளே இருக்கணும், வெளியில் போகக்கூடாது, மீடியாவுக்கு போகக்கூடாது, பாய்ஸோட பேசக்கூடாது, அது மாதிரிலாம் கொஞ்சம் நிறையா வந்தது. எனக்கு அம்மா கம்ப்ளைண்ட் வந்தது, என்கிட்டயே சொல்லுவாங்க. அதுக்கு நான் சொல்லுவேன், அவள் ஆண்களோட பேசும் பொழுது நீங்கள் பார்த்தாலே அவளுக்கே பேசணும்னு தோணும். அப்படி ஒரு போல்டான பொண்ணு. ஒரு கெட்டது என்ன அப்படின்னா என் பொண்ணுக்கு தெரியாது. அன்பு, ஹெல்ப் மைண்டு, ஒரு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும். இப்போ யார் வந்தாலும் சரி, ஆண்கள் வந்தாலும் சரி, பெண்கள் வந்தாலும் சரி, அனைவரையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய பக்குவமான பொண்ணு. அப்போ நான் சொல்லுவேன், இந்த பக்குவமெல்லாம் அதை தூக்கி எறிஞ்சிரும் அவங்க சொல்கிற வார்த்தைகள்லாம். நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக சொல்லுவேன், நீங்கள் பழகுங்க, பேசுங்க. என் பொண்ணு அந்த அளவுக்கு போயிருக்கா அப்படின்னா எந்த ஒரு தீய பழக்கம் அவள்கிட்ட வராது. நம்ம நினைக்கிறோம் மீடியாவில் போனால் அது வந்துரும்னு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. என் பொண்ணு மீடியாவுக்கு போனதுக்கப்புறம் அழி அறிவை நிறைய வளர்த்துக்கிறா. மீடியா மூலமாக அவளுக்கு எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லையம்மா. மீடியாவுக்கு போனதுக்கப்புறம் இன்னும் போல்டாக இருக்காளே.
அதாவது செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகமாயிருச்சு.
Super super.
ஆ.
அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இருக்க இருக்க வருமானம், ஒருத்தர் வருமானம் வந்தால் நம்ம சேர்க்கணும் வைக்கணும் அது அப்படி கிடையாது. நம்ம வருமானத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அதுக்கு அதிகமாக இருக்குது.
ஓகே மா, கண்டிப்பா இன்னைக்கு மகளிர் தினம் அதுமா உங்களை சந்திச்சதுல எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நீங்க கண்டிப்பா அதை பதிவு பண்ணியே ஆகணும் ஆடியன்ஸ் கிட்ட. ஏன்னா நிறைய விமென்ஸ் அங்க இருக்காங்க, நிறைய லேடிஸ் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆ. ஆ.
ஸோ அழகா உங்க பொண்ணை மீடியா காமிச்சு நீங்க உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு இருக்க aranthangi nisha அக்காவை உருவாக்குன ஒரு தாய் நீங்க.
ஆ.
ஸோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மகளிர் தினம் அதுமா?
மகளிர் தினம் தினத்தில் நீங்கள் வந்து உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன்னா, எனக்கு நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, என் பொண்ணு மாதிரி எல்லா பெண்களும் சரி ஆண்களும் சரி அப்பா அம்மாவை ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும்டா. நாங்கள் பத்து மாதம் சுமந்த தெய்வம்டா. நான் எதிர்பார்க்குறது அது, நாங்கள் அதுதான். வேறு என்ன கேட்க போகிறோம் பெண்கள்கிட்ட? அன்பை கேட்போம் பிள்ளைங்கள்ட்ட. நீங்கள் பிள்ளைங்க எல்லாருமே இன்றைக்கி அன்பாக இருக்கணும் அப்பா அம்மாட்ட. தீய வழியில் பெண்கள் எந்த ஒரு வழியிலையும் போகிறாமல், என் பொண்ணு வந்து கெடுதல் தீய பழக்கம்னா என்னன்னே தெரியாதுமா. அப்பா அம்மாவுக்கு அன் அன்பாகவும் பணிவாகவும் இருந்தா சின்ன வயசுலேருந்து. நாங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு அவள் படித்து ஒரு நல்ல ஒரு காமெடி பெண்ணாகவும், ஒரு ஹெல்ப் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற பொண்ணாகவும், ஒரு ஒரு அறி இன்னைக்கு என்ன யாருக்கு அவ அந்த சின்ன வயசாக இருந்தாலும் பெரிய வயசாக இருந்தாலும் ஒரு அறிவு செல்லக்கூடிய ஒரு திறமை உள்ள பொண்ணாகவும், ஒரு மாமியா மாமனார்கிட்ட போயிட்டு அங்கேயும் மாமியா மாமனாருங்கிற பயம் இல்லாமல் அவங்களையும் ஒரு ஃப்ரெண்டாக எடுத்துக்கிட்ட பொண்ணாகவும், ஒரு மாமியாவாக அவள் நினைக்கல. நீங்கள் விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அவள் அந்த க கலக்கப்போவது வந்ததே மாமியாவை பேசித்தான் வந்தா.
அவங்கள அவங்க மாமியார் நல்லா ஜாலியாக இருந்ததுனால தான் அந்த அளவுக்கு வந்தா. அவங்கள குறை சொல்லி அவங்கள கேலி பண்ணி சிரித்து தான் அவள் ஒரு கலக்க போதில் ரன்னராக வந்தா. அப்படிங்கும்போது போன ஒரு கல்யாணம் பண்ணி போன இடத்துலையும் ஒரு பொண்ணு ஒரு பணிவோட ஒரு மாமியா மாமனார் ஒரு ஃப்ரெண்டாகவும் அங்கேயும் ஒரு ஜாலியாகவும் இருந்த பொண்ணு என் பொண்ணு மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், எல்லா பெண்களும்.
இருக்கீங்க. I think இன்னைக்கு இவங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் Thanks.
Thank you, thank you.
இங்கே அந்த குட்டியான விஷயத்தையே பண்ணாமல் நான் அங்கே போகணும் அங்கே போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், ஃபஸ்ட்டு குட்டியாக பண்ணுங்கள், உங்களை பெரிய இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நான் எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாது நாங்கள் தான் கொண்டு வந்தோன்னே சொல்லிட்டு அவன் தான் கடைசியில்.